பிறகு தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படிதான் சொன்னேன் நான் தோழமை கட்சியெல்லாம் வேணான்னு சொல்ல யார் அப்படிலாம் சொல்ல கிடையாது அதெல்லாம் கிடையாது அது மாதிரிலாம் சொல்ல அவங்களா போடுறாங்க எந்தன்னு எதிரணி வந்து பலமா இருக்கு எதிரமொழி எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன் எதிரணி பலம் இல்லை நம்ம எந்த நிலையும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும் சொன்னால் நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டணம் நான் சொல்ல முடியுமா மாதிரி அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க போகிறேன் யாருங்க போகிறேன்னு சொல்லுவாங்க மேடையில் வந்து சீமானு பாஜக ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏங்க நான் இல்லைங்க நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு தீங்க ஆகல நான் நான் அது மாதிரி சொல்லலை நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து மீண்டும் திமுக ஆட்சி ஐம்பது ஆண்டு காலம் கழித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும் அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன் அவங்க தொண்டர்கள் பேசுகிறப்ப கூட விஜய் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அவர் ஏங்க அவங்க பேசுனா அவரை ஏங்க கலந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக சவாலாக இருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் ஈஸியாக தான் சொன்னேன் எதிர நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்திருக்கிறது பெண்கள் இயற்கையாகவே திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இப்போ நடந்த ஆறு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது மீண்டும் வெற்றி பெறும் அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்பர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்ன தவிர என்னை கூட இன்டில் சொல்லியிருக்காங்க தம்பி இண்டில் போட்டிருக்காங்க நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க அவர் தெரியல அப்படி இல்லை அவர் ஏண்ட காலில் கூட சொன்னார் அதெல்லாம் இல்லை

நான் அதிலாம் கீழே அவர் சொல்றதை வேலை செய்யற இடத்துல நாங்கள் இருக்கீங்க நாங்கள் இந்த கூட்டணியின் தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம் நிச்சயமாக இந்த பத்து ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறோம் நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்கா சுற்று போயிருக்காங்க நல்லா ஏன் ஏன்டா காலையில் வேற வேலை இல்லப்பா போகிற இடத்துல ரெண்டாயிரம் கோடி இப்போ முதலீடு கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் பார்த்து வேலை வாய்ப்பை உருவாக்க கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாம் நல்லா தான் இருக்குது அதுல விஜய் கட்சி வந்து திமுக தொண்டர்கள் மற்றும் திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி பதில் வராது பாதிப்பு வந்தாலும் எதிர்பார்ப்போம் எதிர்த்து நாங்கள் செய்வோம் அதுதான் நீங்க வந்து நீங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்னைக்கு காலையில் அது அன்னதம்பி குழுவில் சண்டை நாங்கள் வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க ஆனால் ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்க அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க அவங்களெல்லாம் எப்படி வந்து சொல்றேங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற போது சில பேருக்கு நன்மை கிடைக்கும் சில பேர் கிடைக்கிறது வாய்ப்பு எல்லாம் போகும் சில பேர் வருத்தப்படுறாங்க எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போறதான கட்சி நீ யாரையும் விட்டுட்டு போறது இல்லைல்ல நீங்க அதை விட்டுட்டு போய் இந்த கட்சி எப்படி நடத்துவோம் யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன அவருடைய திருப்தி பண்ணுவது பண்ணுவதுதான் கட்சி நடத்தணும் கட்சி அப்படித்தான் நடத்த முடியும் வேற எப்படி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பதில் வரல நினைக்கிற அமைச்சர் முதன்மை செயலாளர் கட்சிக்கு எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உழைக்கணும் ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல வந்து சாதாரணமாக கல்யாணம் கல்யாணத்துக்கு போகிறேன் அவங்க பொண்ணு மாப்பிளம் நல்லா தான் இருக்க போறீங்க வாழ்க வாழ்கிறோமா அவங்க தகராறு இருக்கா அதனால வாழ்கன்னு சொல்கிறோமா நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்தது தெரியுங்க